வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் ஒரு நிதார்த்தனமான உண்மையை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். என்னவென்றால், நீங்கள் எப்போதும் சொல்லுங்கள், நானே வெற்றியாளன், கடவுள் என்னோடு இருப்பார். இந்த இரண்டு வரிகள் உங்கள் வாழ்க்கையே மாற்றிவிடும். பல நேரங்களில் நம் வாழ்க்கை நமக்கு சுலபமாக வராது. நம் முயற்சிக்கு எதிரான சூழ்நிலை நடக்கும். ஆனால் இன்று நான் சொல்லப்போகிறது இதுதான். உங்களை நம்புகிற ஒரே மனிதர் நீங்களே. உங்கள் பின்னால் நின்று உங்களை நடத்துகிற ஒரே சக்தி கடவுள். இந்த உண்மையை மறந்துடாதீங்க. வாழ்க்கை உங்களை சோதிக்கும், உடையாதீங்க. கஷ்டம் வருவதும் தோல்வி வருவதும் உண்மை அல்ல, அது ஒரு சோதனை. உங்களை உடைக்க அல்ல, உங்களை உருவாக்குகிற சோதனை. கடவுள் எந்த மனிதனுக்கும் அவன் தாங்க முடியாத சுமையை கொடுப்பதில்லை. இப்போது நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை கடப்பதற்கு உங்களுக்கு கடவுள் சக்தியை கொடுத்துள்ளார். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை நம்புகிறது தான் முதல் படி. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், நம்மை பற்றி எது நினைத்து கொள்வார்கள், இவையெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்கள் எதிரி வெளியில் இல்லை, உங்கள் உள்ளே தான் இருக்கிறான். உங்கள் சந்தேகம், உங்கள் பயம், அதுதான் உண்மையான எதிரி. ஒரு நாள் நீங்களே உங்களை நம்பினீங்கன்னா உங்க வாழ்க்கை நூறு பர்சன்ட் சரியாகிவிடும். கடவுள் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் ஒரு முறை அல்ல, நீங்கள் எத்தனை தடவை விழுந்தாலும் ஒவ்வொரு தடவையும் தூக்குகிற சக்தி உங்களுக்கு பின்னாலே இருக்கிறது. நீங்கள் பிரார்த்திக்கிற நேரம் மட்டும் இல்லை, அழுகிற நேரத்திலும் கஷ்டப்படுகிற நேரத்திலும் ஏதாவது ஒன்று நடந்து கொண்டே இருக்கிறது. கடவுள் உங்களோடு இருக்கிறார். நீ நட, நான் உன்னை நடத்துகிறேன். நீ நட, நான் உன்னை நடத்துகிறேன் என்று கடவுள் எப்போதும் நமக்கு கூட பேசிக்கொண்டு இருப்பார். தோல்வி வந்தால் சரி, நிறுத்தாதீங்க. வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் முதல் முயற்சியிலே வந்திருந்தா வெற்றி வெறுமனவே லக் என்று பேசிவிடுவார்கள். தோல்விதான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய முதல் பாடம். தோல்விதான் உங்களை தயாராக்குகிறது. தோல்விதான் உங்களை தகுதி உள்ளவராக ஆக்குகிறது. வெற்றி வரலையா, இது இறுதி இல்லை, நானே வெற்றியாளன். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லுங்க. நான் முடியாது என்று நினைக்கிற நேரம் வந்தாலும் இதையே சொல்லுங்க. நானே வெற்றியாளன், கடவுள் என்னோடு இருப்பார், என்னால் எல்லாம் முடியும், எதுவும் முடியும், என் நேரத்தில் முடியும். இந்த வார்த்தையை சாதாரணமாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். முடியும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கடவுள் உங்கள் பக்கத்தில். உங்கள் முயற்சி உண்மையாக இருந்தால் அது யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.